வணக்கம் மக்களே, நம்ம இங்கே நிற்கிறது kanyakumari sunrise பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து நம்ம சன்ரைஸை பார்க்க போகிறோம். நம்மளை போலேயே இங்கே நிறைய பேர் வந்து சன்ரைஸ் பார்க்குறதுக்காக moreover tourist people, local peoples எல்லாருமே இங்கே வந்து இந்த சன்ரைஸ் பாயிண்ட் அப்படின்ற இடத்துல வந்து குடியிருக்கிறாங்க. சன்ரைஸ் பார்க்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி இங்கே வந்து கேதர் ஆகிருக்கணும். இதுக்கு காரணம் என்னென்னா, இந்த பர்டிகுலர் பிளேஸில் அந்த சன்ரைஸோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை நீங்கள் டெஃபினட்டாக மிஸ்ஸே பண்ணக்கூடாது. ஏதோ ஒரு ராஜாவுக்கு எல்லோரும் லைனில் நிற்கிற மாதிரி இந்த சன்ரைஸ் பார்க்குறதுக்கு சூரியன் வா சூரியன் வா அப்படின்ற மாதிரி நிற்கிறாங்க. அந்த சன்ரைஸ் பார்க்குற அந்த க்ரௌடுக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து அந்த பீச், அந்த பீச்சோட அந்த வேவ்ஸ்லாம் நம்ம வரதை பார்க்கும்போது ஏதோ ஒரு குழந்த தாலாட்டு பாடுற மாதிரி ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப மெஸ்மரைசிங்காகவே இருந்தது. இந்த மக்களும் வந்து நிறைய பேர் வந்து கையில் ஃபோனை வச்சுட்டு ரெடியாக இருக்காங்க. அந்த சன்ரைஸ் பாயிண்ட்டை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு. அதோ தெரியுது பாருங்கள், இந்த தூரத்தில் நமக்கு வந்து ஒரு அந்த கடலோட ஹரிசானில் ஒரு சின்ன ஆரஞ்சு லைட்டு மின்ற மாதிரி இந்த பார்க்கும்போதே மனசுலாம் ஒரே ஹார்ட் பீட்டு தாங்க. செம்ம வைபு, எல்லாருக்குமே வந்து அந்த வைபு இருந்துச்சு. கடலில் நீளத்தில் தங்கம் கலக்கிற அந்த ஃபஸ்ட்டு டச்சு, அது பின்னாடியே கடல் அடியில் வந்து ஏதோ ஒரு கோல்டன் பால்ஸ் வந்து அப்படி அந்த அந்த ஹரிசான்லேருந்து மேலே வர்ற மாதிரி ரொம்ப நேச்சுரலாக இருந்தது. நிறைய மக்கள் தூக்கத்தோடு தான் வந்து சன்ரைஸ் பார்க்குற இந்த ஈவெண்ட்டு ரொம்ப அற்புதமாக அந்த ஒரு ஒரு சில மினிட்ஸ் தான் மேலே வந்துடுது. ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே ஜஸ்ட்டு ஒரு வாக் மாதிரி போயிட்டு கன்னியாகுமரியோட அழகை நம்ம இன்னும் மேலும் ரசிக்கணுன்றதுக்காக சன்ரைஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே அந்த இன்சைடில் உள்ள பகுதிகளெல்லாம் நம்ம ஒரு சின்ன வாக் போனோம். பகவதி அம்மனோட பேக் சைடு இன்னும் பீச்சோட அந்த எக்ஸ்டென்ஷன் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை போய் பார்க்கலாம். நீங்கள் ஃபேமிலியோடு வந்தாலும் சரி, சோலோ ட்ராவலராக ஃப்ரெண்ட்ஸோடு வந்தாலும் சரி, டெஃபினட்டாக நீங்கள் பார்க்க வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயங்களில் ஒன்று சன்ரைஸ் அண்ட் சன்செட். இது ரெண்டுமே வந்து முக்கியமான விஷயங்க. இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்ற அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, கன்னியாகுமரியில் மட்டும்தான் கடலோட உள்பகுதியிலேருந்து கடலில் இருந்து சூரியன் மேலே வர்றதையும் கடலில் போய்ட்டு திருப்பி அதை அஸ்தமதிக்கிறதையும் பார்க்கக்கூடிய ஒரே லொக்கேஷன் நேச்சுரல் சினிமாட்டிக் பிளஷிங் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்தியாவிலேயே ஃபுல்லாக சன்னை கடல்லேருந்து உதிச்சு மறுபடியும் கடலில் மூகுற பார்க்குற ஒரு முக்கியமான லொக்கேஷன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். மோரோவர் அதுக்கப்புறம் இங்கே பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு கோயில் அப்படின்னா, ஆஸ் நீங்கள் ஒரு ஹிந்துவாக இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக விசிட் பண்ணக்கூடிய ஒரு கோயில் மூக்குத்தி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லலாம். இது அப்படி தான் சொல்லணும். இதுக்கு ஆக்சுவல் நேம் வந்து பகவதி அம்மன், kanyakumari bhagavathi amman கோயில் அப்படின்றது ஆக்சுவல் நேம். இந்த பகவதி அம்மன் வந்து அவரோட மூக்கில் இருக்கிற அந்த மூக்குத்தி வந்து பயங்கரமாக ரிஃப்ளெக்ட் ஆகும், கோல்டன் கிளிட்டரிங் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த இந்த பகவதி அம்மன் கோயிலுக்கு மஸ்ட் விசிட் அப்படின்னே நான் சொல்லுவேன்.
அப்படியே வாக் பண்ணி போனோம் அப்படின்னா அந்த பகவதி அம்மனோட பேக் சைடு நம்ம போனால் நிறைய ஷாப்பிங்ஸ்லாம் மார்னிங் ஏர்லி மார்னிங்கே வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. Around six thirty seven ஓ கிளாக்லாம் ஸ்டார்ட் ஆகிடுது. நீங்கள் எதாவது பர்ச்சேஸ் பண்ணலாம் பர்ச்சேஸ் பண்ணலாம். மோரோவர் இங்கே இருக்கிற அந்த சொவினர்ஸ் அப்படின்றது இந்த கடல் சார்ந்த பொருட்கள் தான். சங்கு, சோவி, அதுக்கப்புறம் அந்த இங்கே லோக்கலில் உள்ள சொவினர்ஸ், நினைவு பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, கன்னியாகுமரி பகவதி அம்மனை பற்றி போட படங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் இங்கே நிறையா கிடைக்குது. சைலண்ட்டாக உக்காந்தோம்னா இந்த பகவதியம்மனோட பேக் சைடில் இருக்க அந்த பீச் சைடில் நீங்கள் சைலண்ட்டாக உட்காந்து அந்த அலைகளையும் ரசிக்கலாம். ஆனால் கொஞ்சம் ஆபத்தான அலைகள் தான், கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே நீங்கள் வந்து இங்கே ரசிக்கலாம். தமிழ்நாட்டுக்கு கேப் ஆஃப் இந்தியா டைட்டிலை கிஃப்ட் பண்ணுறது கன்னியாகுமரி தான். அதுவும் இந்தியாவின் மிக தெற்கு பகுதியான இந்த பகுதி சவுத்தோட ஃபுல் ஸ்டாப், ஆனால் பியூட்டிக்கு ஸ்டார்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. சுனாமி நினைவு பூங்கா சுனாமி மக்களோட இறந்த மக்களுக்கான நினைவாக இங்கே வச்சுருக்காங்க. இதை வந்து ரொம்ப அழகாகவே பராமரிக்கிறாங்க. குழந்தைங்களோட வந்தால் அமைதியாக உட்காந்து கொஞ்ச நேரம் சில் பண்ணலாம். அப்படியே வெளியில் வந்தோன்னா அந்த நீங்கள் பார்க்குற அந்த பர்டிகுலர் பிளேஸ் வந்து gandhi mandapam.
காந்தி மகாத்மாவோட முக்கியமான நினைவு பொருட்கள், படங்கள், அரிய வகையான ஈவெண்ட்ஸில் அவர் கலந்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து டாக்குமெண்டைஸ் பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக குழந்தைங்களோட போனீங்கன்னா காந்தி மியூசியம், காந்தி மண்டபம் கண்டிப்பாக போகணும். நம்ம அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம போட் ஹவுஸ் போகிறது, காந்தி மண்டபத்துக்குள்ளே ஃபுல் டூரே நான் உங்களை காட்டுறேன், டெஃபினட்டாக காட்டுறேன். அதை நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப பெருமை கண்டிப்பாக. ஆனால் நீங்கள் காந்தி kanyakumari போனீங்கன்னா டெஃபினட்டாக மஸ்ட் விசிட் பிளேஸ் அப்படின்றது நம்மளோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக காந்திகளோட காந்தியடிகளோட முக்கியமான அம்சங்களை நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். இந்த மகாத்மா காந்தியோட அஸ்தி இங்கே தான் வைக்கப்பட்டு அதுக்கப்புறம் கரைக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க இந்த காந்தி மண்டபத்தில். அதே போல் இந்த காந்தி மண்டபத்தோட அந்த டிசைனே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அக்டோபர் செகண்டு அந்த sunrise வந்து உள்ளே வந்து ஸ்பாட் ஆகிற மாதிரி அந்த பில்டிங்கோட டிசைன் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஆஸ்ட்ராலஜி லெவல் அக்யூரசி அப்படின்றோம்ல, அந்த மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக மஸ்ட் விசிட் பிளேஸு. அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே ஒரு சின்ன பார்க் இருக்குது குழந்தைங்க விளையாடுறதுக்கு. கண்டிப்பாக நம்ம ஃபேமிலியோடு போனோம்னா குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் இந்த இடத்துல இருக்குது. நல்லா உட்காந்து விளாட்லாம். இதில் ஒரு என்ன பியூட்டினா இந்த என்டையர் சிட்டிஸோட கிளீன்லினஸ்ஸு, பார்க் மெயின்டைன் பண்ணுற விதங்கள் more and more of டூரிஸ்ட்டை attract பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. Hats off to local authorities. நல்லா இருக்குது. இங்கே வந்து ரொம்ப வந்து சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி, மக்கள் வந்து ரொம்ப வந்து பொலைட்டாக பிஹேவ் பண்ணுறது, இது ரொம்ப ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் இருக்குது. நீங்கள் வந்து எந்த ஊராக இருந்தாலும் லைஃப்பில் ஒன் ஒரு டைம் கண்டிப்பாக வந்து kanyakumari நீங்கள் மஸ்ட் விசிட்டட் பிளேஸ்ன்னு சொல்லுவேன். டெஃபினட்டாக அதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து பிஸியாக இருப்போம், நிறைய விஷயங்கள் நம்ம கமிட்மெண்ட் கமிட்மெண்ட் இருக்கும். பட் நம்மளோட லைஃப்பை அட்லீஸ்ட் நேச்சுரல் சீனரிக்காக நம்மளோட லைஃப்பில் மஸ்ட் விசிட் பிளேசஸ்ன்னு சில செக்லிஸ்ட் வச்சுக்கோங்க. டெஃபினட்டாக போய் விசிட் பண்ணணும், ஃபேமிலியோட போகணும். அது உங்கள் மைண்டையும் சோலையும் ப்யூரிஃபை பண்ணணும்னு நான் நம்புகிறேங்க. உங்களால் போக முடியும், கண்டிப்பாக டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். இந்த சேனலோட மெயின் மோட்டோவே மக்களால் நிறைய மக்களால் போகக்கூட முடியாத நிறைய விஷயங்களை நான் போய் கவர் பண்ணணும் அப்படின்றது தான். ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.